அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு வீடு ஒன்று வந்துட்டு பார்த்துருங்க. இது என்ன ஆனால் இருக்குது தான் மெயின் ரோடு. இந்த வீடு தான். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் சாந்தபுரம் பக்கம், சாந்தபுரம் அரசன் விளைக்கும் இடையில இருக்குது. இந்த வீடு தான். 1300 ஸ்கொயர் ஃபீட்டாக உங்களுக்கு போர் இருக்குது. 1300 ஸ்கொயர் ஃபீட்டு, 13 cent. அவங்க சென்ட்டுக்கு தான் விலை கேட்குறாங்க. அவங்களுக்கு போரெல்லாம் போட்டுட்ருக்காங்க பாருங்கள். போர் இருக்குது, போர் இருக்குது பார்த்துருங்க. உள்ள உங்களுக்கு ஒரு ஹாலு, ஒரு 2 பெட்ரூமு, 2 பெட்ரூமும் ஒரு காமன் பாத்ரூமு, அப்புறமா ஒரு டைனிங் ரூமு, ஒரு கிச்சனு. ஒரு சென்ட்டுக்கு 9 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 9 லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த இடம்தான். அவங்க வீட்டுக்குள்ளே விலை கேட்கல, சென்ட்டுக்கு விலை தான் கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 9 லட்ச ரூபா கேட்குறாங்க. நாகர்கோவில் to வெள்ளிச்சந்தை பக்கத்தில் உங்களுக்கு சாந்தபுரம், சாந்தபுரம் to அரசன் விலைக்கும் இடையில மிடில் இருக்குது. 13 cent வீடு. இந்த வீடு தான். ஃப்ரண்ட்லலாம் நிறைய இடம் கிடக்கு. வீடு 15 வருஷம் பழக்கம் உள்ள வீடு. வீட்டில் ஆள் இல்லை, உங்கள் சாவி இல்லைன்னு சொன்னாப்பில். அவங்க கொஞ்சம் வெளியூர். யாருக்காவது வாங்கணுன்னுன்னா லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருப்போம், அந்த நம்பரை Contact பண்ணிவிடுங்க. அப்புறமா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள், வீடுகள், தோப்புகள் வாங்கணுன்னா நம்ம Buy sell ப்ராப்பர்ட்டியை Contact பண்ணிவிடுங்க. Okay, thank you. Number சொல்கிறேன், 8903913495, 8903913495.